நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு பதவி ஃபர்ஸ்ட் டைமா. பட் நேற்று ஒரு நண்பர் சொன்னார், எனக்கு இந்த பொதுச் செயலாளருங்கிற ஒரு பேர்ல உள்ள பதவி எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லிட்டாரு. நேற்று பேசுறப்போ அந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கேன். பொதுச்செயலாளர் பொதுச்செயலாளர்னு 3-4 பொதுச்செயலாளர் அங்கே இருக்காங்க. அவரும் ஒரு ஹாப்பியாக தான் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன் விஜய். இல்லைன்னா இந்த மாதிரி வீடியோ போட மாட்டாங்கல்ல பொதுவாக. வரவேற்று வழக்கமாக ஒரு கை சால்வை போடுவாங்க, இந்த மாதிரி இருக்கும். தனியாக செங்கோட்டையனுக்காக ஒரு வீடியோ.
இப்படி 50 வருஷமாக ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு அவங்களுடைய அரசியல் அனுபவமும் அவங்களுடைய அந்த அரசியல் களப்பணியும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இணைந்து பணியாற்ற நம்மளோடு கைகோர்க்கும் அனைவருக்கும் மக்கள் பணியாற்ற வரவேற்கிறேன்.
செங்கோட்டையனை விட்டுருக்கக்கூடாது, விட்டுருக்கக்கூடாதுன்னா இப்போ டைம் இல்லை, அதுக்கான டைம் இப்போ கிடையாது. நீங்கள் போட்டு பார்க்குற விஷயங்கள் இப்போ கிடையாதுல்ல. சரி, நீங்கள் வந்து பதவியை தூக்குனீங்க, கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க, விட்டுருக்கலாம். இந்த 30ஆம் தேதி பொதுக்கூட்டம்ங்கிறதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இப்போ தாவேக்கால ஒரு பொறுப்போட வந்து உட்கார போறாரு, இப்போ என்ன சொல்லி திட்ட போறீங்க? பட் இந்த விஷயத்துல திமுக ஒண்ணுமே கிடையாது. திமுக தெளிவா இருக்கு, திமுகவுக்கு பெரிய பாதிப்புலாம் இருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
செங்கோட்டையினால திமுக உள்ள ஊடுருவ முடியாது. காரணம் என்னன்னா, அங்க மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி, புரியுதுங்களா? அவர் ஆல்ரெடி எல்லாம் கரெக்டாக வச்சுட்டு இருக்கிறாங்க. யாருமே அதிருப்தி எல்லாம் தூக்கி தவெகவுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது யார் செங்கோட்டையனால. பட் அதே சமயம் ரெட் எகென்ஸ்டாக பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு பெரிய பாதிப்பாக இருக்கலாம். புஷி ஆனந்துடன் இணைந்து செயல்படுவார்னு ஒரு வார்த்தை வருது மீடியாவில்.
ம். ம்.
அது வந்து சாத்தியமா? புஷி ஆனந்துடன் செயல்படுவார், இணைந்து செயல்படுவார்னா என்ன? புஸ்ஸி ஆனந்த் என்ன அவ்வளோ பெரிய ஆளா? நீங்க என்ன கோபிச்செட்டிப்பாளையத்துல என்னைய போடுறதுக்கு வரேன்டா, நான் உங்க ஊருக்கு நான் விஜயை கூட்டு வரேன்டா அப்படின்னு செங்கோட்டையன் போட்டி போடுவார்ல, அவர் ஒரு மொபிலைஸ் பண்ணுவாரு, ஒரு கூட்டத்தை காட்டுவாரு.
<laughs>
இது எல்லாமே கிரெடிட் செங்கோட்டையன் தானே. இப்போ நீங்க சேலத்துல போய் பண்ணா அவர் ஆர்கனைஸ் பண்ற அந்த ஒரு தன்மையை பாக்குறப்ப என்ன ஆயிரும், அவர் ஒரு பூஸ்ட் ஆயிடுவாங்கல்ல தவெக டீம். செங்கோட்டையன் கண்டிப்பா பாஜகவிடமோ நிர்வாக அமித்ஷா நிர்மலா சீதாராமன்ட்ட சொல்லாம இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டாருங்கிறது என்னுடைய எண்ணம். ஆணித்தரமான விஷயம்.
etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் eTamil News என்ற ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் விக்ரம், வணக்கம்.
சார், திரு செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய திரு விஜய் அவர்களுடைய தலைமையில வந்து இணைஞ்சிட்டாரு. தன்னோட ஆதரவாளர்களோடு இணைஞ்சிருக்கிறாரு. பிரத்யேகமா ஒரு நிமிஷம் வீடியோவும் திரு விஜய் அவர்கள் செங்கோட்டையனுக்காக போட்டிருக்கிறாரு. இந்த நிகழ்வுகள் எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும் சார்?
ஒரு வழியா சேர்ந்துட்டாரு செங்கோட்டையன். ஏன்னா சேர போறாரு. நேற்று கூட புகழேந்தி சொன்னார், ஒரு வார்த்தை சொன்னார், ஒரு குழப்பத்தில் இருக்காரு, நான் என்ன முடிவு எடுக்கிறேன்னு தெரியலன்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னாரு. பட் இந்த நிலையில திடீர்னு இல்லை, அவர் ஆல்ரெடி ஃபிக்ஸ்ட் ஆயிட்டார். ஏதாவது பல முறை சொல்லிட்டோம், நம்ம 2-3 முறை பேசுகிறப்ப கூட இதை சொன்னோம். அதனால அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன். பட் அவருக்கு எப்படி எந்த அளவுக்கு அவரை பயன்படுத்திக்க போறார் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைமாக விஜய் வந்து இது வரைக்கும் யார் கட்சியில் சேர்ந்தப்போ யாருக்கும் அவர் பண்ண மாதிரி தெரில. ஆதவ அர்ஜுனா இருக்கட்டும், நிர்மல்குமாருக்கா இருக்கட்டும், ஒரு வீடியோ போட்ட மாதிரி தெரியல. ஃபர்ஸ்ட் டைமாக செங்கோட்டையனுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காரு விஜய். ஆமாம், அவரும் ஒரு ஹாப்பியாக தான் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன் விஜய். இல்லைன்னா இந்த மாதிரி வீடியோ போட மாட்டாங்கல்ல பொதுவாக. வரவேற்று வழக்கமாக ஒரு கை ஒரு சால்வை போடுவாங்க, இந்த மாதிரி இருக்கும். தனியாக செங்கோட்டையனுக்காக ஒரு வீடியோ. 50 ஆண்டு காலமாக வந்து ஏற்கனவே ஒரு இயக்கத்தில் இருந்துட்டு
சிறிய வயதிலே எம்எல்ஏவா இருந்தவர்.
முக்கிய தலைவர்கள் 2 பேருக்கும் நம்பிக்கைக்குரியவராக இருந்தவர் இன்னைக்கு நம்மள்கிட்ட வந்திருக்காரு, வரவேற்கிறேங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அவர் விஜய்க்கு பெரிய பலம், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லையே. பலம் பட் தேர்தல் ரீதியாக அவருக்கு இது எலெக்ஷன்ல எந்த அளவுக்கு பலன் அளிப்பார் அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா முடக்கிட்டாங்க. ஜெயலலிதா பீரியட்ல அவர் வந்து அந்த பயண திட்டங்களை வகுப்பார். அதே மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நிறைய பண்ணியிருக்காரு. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் தேமுதிகக்கு வந்து விஜய்கிட்ட போய் பேசினவர் அவரும் ஓபிஎஸ் தான் சொல்லுவாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் டைமாக போய் பேசுகிறப்போ சரி சரியா இல்லை விஜயகாந்த்னோட டக்குன்னு அப்புறம் சோ மூலியமாக இவங்க 2 பேரெல்லாம் போய் பேசினாங்க. ஒரு பெரிய அமௌண்ட்லாம் செட்டில் பண்ணாங்கல்லாம் ஒரு தகவல்கள் அப்போ கூறப்பட்டதுன்னு வச்சுங்களேன். பட் இந்த முறை அவருக்கு அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப், இப்போ மீண்டும் இப்படி ஒரு வாய்ப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு பதவி ஃபர்ஸ்ட் டைமாக. பட் நேற்று ஒரு நண்பர் சொன்னார், எனக்கு இந்த பொதுச் செயலாளருங்கிற ஒரு பேரில் உள்ள பதவி எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லிட்டாரு. நேற்று பேசுகிறப்போ அந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. பொதுச்செயலாளர் 3-4 பொதுச்செயலாளர் அங்கே இருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரிவு பொதுச்செயலாளர் தான் இவர், யாரு ஆதவ அர்ஜுன்.
ம். ஆதவ் அர்ஜுனா.
பொதுச்செயலாளர் ஏற்கனவே ஒரு பொதுச்செயலாளர் யாருன்னா புசியானது, இப்படியெல்லாம் இருந்தாங்க. அதனால இப்போ என்ன பண்ணிட்டாரு, நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு ஒரு பதவி, இன்னொரு பதவி அமைப்பு பொதுச் செயலாளர்.
ம்.
4 மாவட்டத்துக்கு மட்டும், கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, இந்த 4 மாவட்டங்களுக்கான விஷயம் வச்சுக்கோங்க. இப்படி ஒரு சூழ்நிலை. நான் எலெக்ஷன் வந்து இன்னும் ஒரு 3 மாசத்துல இறங்கி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். தேர்தல் வந்து ஏப்ரல் முதல் வாரமா கடைசி வாரமான்னு தெரில. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இன்னும் அதிகபட்சம் ஒரு 3 மாதம் தானே இருக்கு. பார்த்தீங்கன்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, அவ்வளோதான். 3 மாதம் 90 நாள் தான் கணக்கு. இப்படி ஓடிட்டு இருக்கு. ஒரு குரூஷியலான டைம்ல போறாரு, ஆதரவாளர்களோட போயிருக்காரு. சத்யபாமா எக்ஸ்-எம்பி அவங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் சீட்டு கிடைக்குமா கிடைக்கலையா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விஷயம். பட் ஆனால் செங்கோட்டையன் சில மினிமம் கேரண்டியில தான் போயிருப்பார். நான் அப்படி தான் பார்க்குறேன். நான் உடனே பதவி வந்து யாருக்கும் இல்லாத ஒரு விஷயம், ஒரு பதவி கிடைச்சிருக்கு அவருக்கு. ரெண்டாவது, மாவட்டங்கள் இது வரைக்கும் தவெகல விஜய் யாருக்கும் பிரிச்சுலாம் கொடுக்கல, யாரும் மேற்பார்வை அந்த மாதிரி பார்க்கறதுக்கெல்லாம் இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் அமைப்பு பொதுச் செயலாளர்னு போட்டு கோவை, திருப்பூர், ஈரோடு அண்டு நீலகிரி 4 மாவட்டங்களும் அவருக்கு கண்ட்ரோலில் கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. கொங்குல அவருக்கு ஏற்கனவே செல்வாக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் எனக்கு தெரிந்து ஈரோடு பரவாயில்ல, மற்றபடி அவர் கோவையில் இதெல்லாம் பழைய நண்பர்கள் மூலியமா ஏதாவது முயற்சி பண்ணலாம். ஒரு விஷயம், விஜய் வந்து தவெக வர்சஸ் டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா செங்கோட்டையன் ஃபர்ஸ்ட் வந்து அவருக்கு ஏடிஎம்கே அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் டைம் அவருடைய ப்ரிஃபராக இருக்கும். நான் அப்படிதான் பார்க்குறேன் நான். ஏன்னா எடப்பாடிக்கு எதிரான ஒரு மனநிலையில தான் இப்போ அவர் இருக்கார். கடுமையான ஒரு மனநிலையில இருக்காரு. அவருக்கு எதிரான விஷயம்தான் அவர் பார்ப்பார். குறிப்பாக அதிமுக காரங்கள்லாம் தூக்குவார், ட்ரை பண்ணுவார். அதனாலதான் இப்போ பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேயும் பிஜேபியும் பதற ஆரம்பிக்குது. திமுக கூலாக பார்த்துட்டு இருக்கு. இது வரைக்கும் யாருமே ரியாக்ட் பண்ணல. காரணம் என்னன்னா, அவர் ஒரு பாதிக்கப்பட போறது அவங்க. ஸோ அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்பயே பார்த்தீங்கன்னா இவர் பேசியிருக்காரு, யாரு, நம்ம தளவாய் சுந்தரம் பேசியிருக்காரு. நீங்கள் அதே மாதிரி சேலத்தில் இருக்காரு அவர், யாரு,
செம்மலை அவர்கள் பேசியிருக்காரு.
செம்மலை பேசியிருக்காங்க. எல்லாமே அதெல்லாம் கிடையாது, ஒரு துரோகி, அவர் போனால் இந்த இடமே விளங்காது அப்படின்னு ஆளுக்கால ஒரு சாபங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
நயினார் நாகேந்திரன் கேட்கிறாரு. நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, எங்க கூட்டணிக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்கிறாரு.
பாதிப்பு கிடையாது.
அவர் அந்த ஒரு வார்த்தையை சொல்றாரு. இவர் தான் எடப்பாடிகிட்ட கேட்கிறப்ப மதுரையில என்ன சொன்னாரு, எதா இருந்தாலும் செங்கோட்டையன்ட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். பட் இந்த விஷயத்தில் வந்து எடப்பாடி தவறு செய்து விட்டார் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். காரணம் என்னன்னா, செங்கோட்டையனை விட்டுருக்க கூடாது. விட்டுருக்க கூடாதுன்னா இப்ப டைம் இல்லை, அதுக்கான டைம் இப்ப கிடையாது. நீங்க போட்டு பார்க்குற விஷயங்கள் இப்ப கிடையாது இல்ல. சரி, நீங்க வந்து பதவியை தூக்குனீங்க, கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க, விட்டுருக்கலாம். இந்த 30ஆம் தேதி பொதுக்கூட்டம்ங்கிறதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இப்போ தாவேக்கால ஒரு பொறுப்போட வந்து உட்கார போறாரு. இப்போ என்ன சொல்லி திட்ட போறீங்க? இப்போ நீங்க கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு மீட்டிங் போட்டிருக்கீங்க, என்ன சொல்லி பேச போறீங்க? எடப்பாடிக்கு சப்ஜெக்டே எல்லாம் போயிடுச்சுல. அப்படியே வேற வழி இல்லாமல் ஒரு போகிறதுக்கு ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டுட்டு வேற மாதிரி பேசிட்டு தான் வரணும் அவர். இந்த பொதுக்கூட்டம் தான் அவரை உசுப்பேத்தி இன்னைக்கு கொண்டு போய் ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் 30ஆம் தேதிக்குள்ள ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு வந்துட்டார். யாரு?
செங்கோட்டையன்.
இபிஎஸ் செங்கோட்டையன் அவர்கள்.
இல்லை செங்கோட்டையன், ஆமாம் ஆமாம். என்ன காரணம்னா, தன்னுடைய சொந்த தொகுதியில வந்து AIADMK தனக்கு எதிரான ஒரு பொதுக்கூட்டத்தை போடுது, நம்மளை டேமேஜ் பண்ணும், அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சேஃப் ஜோனுக்கு போயிடணும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு கால்குலேஷனாக இருந்துச்சு.
ம்.
அதுக்கு முடிவு பண்ணிட்டாரு, முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த விஷயத்துல திமுக ஒண்ணுமே கிடையாது. திமுக தெளிவா இருக்கு, திமுகவுக்கு பெரிய பாதிப்புலாம் இருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
செங்கோட்டையினால திமுகவுக்குள்ள ஊடுருவ முடியாது. காரணம் என்னன்னா, அங்க மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி, புரியுதுங்களா? அவர் ஆல்ரெடி எல்லாம் கரெக்டாக வச்சுட்டு இருக்கிறாங்க. யாருமே அதிருப்தி எல்லாம் தூக்கி தவெகவுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது யார் செங்கோட்டையனால. பட் அதே சமயம் ரெட் எகென்ஸ்டாக பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு பெரிய பாதிப்பாக இருக்கலாம், நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு தொகுதியில, ஏன்னா நீங்கள் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா வேலுமணி இந்த ஒரு 10 வருஷமா ஒரு ஸ்ட்ராங்கான இருக்கு, தனக்கு எதிரான எல்லாத்தையும் காலி பண்ணி வச்சிருக்காரு. அதிருப்தியான ஆட்கள்லாம் இருக்காங்க. அதில் பல பேர் பிஜேபிக்கு போய் சேர்ந்தாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து வேற ஒரு மனநிலையில் இருப்பாங்க. செங்கோட்டையன் பேசினாருன்னா வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதனால ஈரோடு ஆல்ரெடி அதே மாதிரி, திருப்பூர் AIADMK காலியாயிடும். கிட்டத்தட்ட 4 மாவட்டங்கள்லையும் அதிருப்தி ஆட்கள் எல்லாமே போயிடுவாங்க. அப்போ ரெண்டா பிரிஞ்சிரும்ல. சரி, அதை தான் நான் காலின்னு சொல்கிறேன். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வேலுமணி டீம் மட்டும் இருக்கும். மற்றபடி அவருக்கு எதிரான ஆட்கள் எல்லாமே ஈஸியாக செங்கோட்டையன் பர்ச்சேஸ் பண்ணிடுவார். ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால வெளியே போயிடுவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக திமுகவுக்கு இன்னும் பெரிய சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படும் தான் நான் பார்க்குறேன். இது ஒரு பெரிய சங்கடம் தான். ஏன்னா கொங்கு தான் பெருசாக எங்களுக்கு ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு கொங்கு, புரியுதுங்களா? அது ஒரு விஷயம். இன்னொன்று, ஒரு முடிவு எடுத்துட்டாரு, குழப்பிட்டு இருந்தார், அதெல்லாம் கிடையவே கிடையாது. செங்கோட்டையன் தெளிவாகவே இருந்தார், தவெகவுக்கு போகணும். என்ன காரணம்னா, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் மட்டும் இல்லாமல் கூட வந்து சத்யபாமா உள்ளிட்ட 64 பேரை கட்சி விட்டு 64 பேரும் நிர்வாகிகளாக இருந்தவங்க, ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர், அவங்க நான் அந்த 64 பேருக்கும் அவர் வந்து அகாமடேட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார்.
ஆதரவாளர்கள். ம்.
திமுக எல்லாம் வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே கிடையாது. ஸோ திமுக ஒரு ஆப்ஷனே இல்லை. இவங்களா குழப்பம் ஒரு விஷயம். பட் சேகர் பாபு போனோம், எதுக்கு போனாருங்கிறது யாருக்கும் தெரியாது.
ம்.
கடைசி நேரத்தில் போய் சேகர் பாபு கூப்பிடுவார் அவரை, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அப்படியே இருந்தால் முன்னாடியே பண்ணியிருப்பாங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தில் போய் பார்த்துருப்பாங்களே, பார்க்கணுன்னா அங்கே இருக்க ஈரோட்டில் இருக்க முத்துசாமியை பார்த்துருக்க மாட்டாரா? அங்கேருந்து கிளம்பி வந்து சென்னைக்கு வந்ததுக்கப்புறமா போய் சேகர் பாபுவை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, கட்சியில் வந்து சேருங்கன்னு சேர்ந்து. எனக்கு தெரிந்து அங்கே நோ ஆப்ஷன். அவர்கிட்ட திமுக முயற்சி பண்ணலை. மீடியாக்களை சில பேர் தெரியாமல் பேசிட்டு இருக்கிறாங்க, இல்லை கிடையாதுன்னு வச்சுங்களேன்.
<clears throat>
ஸோ பட் இந்த விஷயத்துல வந்து விஜய் எப்படி பயன்படுத்திக்க போறாரு? இன்னொரு வார்த்தை, ஒரு வார்த்தை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, புஷி ஆனந்துடன் இணைந்து செயல்படுவார்னு ஒரு வார்த்தை வருது மீடியாவில்.
ம். ம்.
அது வந்து சாத்தியமா? புஷி ஆனந்துடன் செயல்படுவார், இணைந்து செயல்படுவார்னா என்ன? புஷி ஆனந்த் என்ன அவ்வளோ பெரிய ஆளா?
ஏன்னா வந்து எதா இருந்தாலும் ரிப்போர்ட் டு விஜய் அப்படிங்கிறது நியாயமா இருக்கும். என்ன தலைவர் அவர், எதா இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு பண்ணணுங்கிறது. புஷியானந்தோடு இணைந்து செயல்படுவார்னா செங்கோட்டையனுக்கு ஒரு மைனஸாக தான் பார்க்குறேன் நான். ஏன்னா அவர் கையே வந்து கட்டப்பட்டத மாதிரி இருக்கு. அவருக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு நிர்பந்தம் இருக்கு. எதா இருந்தாலும் புஷியானந்தோடு சேர்ந்து செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்.
ம்.
நம்ம கோயம்புத்தூர்ல ஒருத்தர் இருக்காரு, அவர் AIADMK இருக்காரு, வெளியே வரணும்னு நினைக்கிறாருன்னா செங்கோட்டையன் பேசிட்டு அது இல்லாம செங்கோட்டையன் புஷியானந்திட்ட இதை பத்தி டிஸ்கஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. செங்கோட்டையன் மாதிரி இதை வரேன்னாரு, இந்த தலைவர்கிட்ட சொல்லலாமா, வாங்க ரெண்டு பேரும் போய் சொல்லலாம்ன்ற. தனியா செங்கோட்டையன் மட்டும்னா அது வேற மாதிரி இல்லை. சரி, அது ஒரு சங்கடமான ஒரு விஷயம்தான். ஏன் அப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒருவேளை செங்கோட்டையன் வந்ததுனால இவங்களுக்கெல்லாம் சங்கடம் ஆயிரும் அப்படிங்கிறதுனால சமாதானப்படுத்துறதுக்காக விஜய் அப்படி பண்ணாரான்னு தெரியல.
ம். அதாவது சார், உட்கட்சியில இருக்கக்கூடிய டிஃபிகல்டீஸ் என்னென்னலாம் வரும் வருங்காலங்களில் அதெல்லாம் நீங்க விவரிக்கிறீங்க.
புரியுதுங்களா? ஆமா.
இப்போ இதுவரை பல அரசியல் விமர்சகர்கள் ஒரு விமர்சனத்தை முன் வச்சாங்க தவெக மீது. 234 தொகுதியிலும் கேண்டிடேட் கூட ஆள் இல்லாம இருந்துச்சு. இப்ப செங்கோட்டையன் வந்ததுனால அதிருப்தியாளர்களை அவர் வந்து கடத்தி கொண்டு வந்துருவாரு தவெகவுக்கு.
இப்ப 100%. Correct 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 correct.
அப்ப அங்க யாரெல்லாம் வந்து நிற்க வைக்க முடியலையோ, எம்எல்ஏக்களுக்கு வந்து யாருக்கெல்லாம் வாய்ப்பு வழங்கப்படவில்லையோ, நிச்சயமாக ஆட்டோமேட்டிக்கா அவங்க தவெகவுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. 2234 வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியும், செங்கோட்டையனுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்போ இதன் மூலியமா என்ன செய்தி வருது சார்? அதிமுக இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் அல்லது இன்னாள் மாவட்ட செயலாளர்களோடு தொடர்பில் இருப்பாரா செங்கோட்டையன்? மாஜிகளோடு தொடர்புல இருப்பாரா? இப்படி பல கேள்விகள் வந்து விரிவடையுது.
ஆமா ஆமா ஆமா, உண்மை உண்மையாக்கி 100%. நீங்க சொன்னது ஒரு விஷயம் பாயிண்ட் கரெக்டாக. ஒரு 5-6 பேர் தான் கேண்டிடேட்டுக்கான ஒரு தகுதியான ஆட்களை இப்போ தவெகல இருக்காங்க. விஜய், நிர்மல்குமார், ஆதவ அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த், IRS Arunraj, அது இல்லாமல் பார்த்தா வெங்கட்ராமன் சொல்றாங்க ஒரு பொதுச் செயலாளர். இந்த ஒரு 5-6 பேர் மட்டும்தான் விசிபிளாக இருக்காங்க, தெரிஞ்ச இந்த மாதிரி ஆட்கள் மட்டும்தான் இருந்தாங்க. இப்போ கூடுதலாக செங்கோட்டையன் இருக்காரு, சத்யபாமா தெரியுது, தெரிந்த முகம் தெரியுது. ஸோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் இப்போ கூடுதலாக ஒரு பலமாக இருக்குது தாவேக்காக்குன்னு வச்சுங்களேன். நீங்கள் சொன்ன மாதிரி இது வரைக்கும் முகம் தெரியாதவர்கள் தான் வேட்பாளராக நிற்க வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு. பட் இப்போ எல்லாம் கொஞ்சம் அனுபவம் உள்ள ஆட்கள் கொங்குல வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். மற்ற எல்லா இடத்தையும் நான் சொல்ல மாட்டேன், கொங்குல உள்ள பழைய முன்னாள் மாஜிக்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதிருப்தியாளர் எல்லாம் வருவாங்க.
அதிருப்தியாளர்கள். ம்.
பட் அதை விஜய் எப்படி எந்த அளவுக்கு விரும்புவாருன்னு தெரியலையே.
ம்.
நீங்க 77 வயசு யாருக்கு? செங்கோட்டையனுக்கு. அந்த அடிப்படையில் அவர் பார்க்குற ஆட்கள் எல்லாமே 65-70 வயசுல பார்த்தாருன்னா கட்சி என்ன ஆகும்? ஒரு யங்ஸ்டர் கொண்டாடணும்னு நினைக்கிறாரு, புதுசாக மாற்றத்துக்கு வரணும்னு நினைக்கிற ஒரு நிலையில செங்கோட்டையன் எல்லாத்தையும் எல்லாம் ரிட்டையர்டு கேஸாக கொண்டாந்து நிப்பாட்டாருன்னா விஜய்கிட்ட அதுவும் சரியா இருக்காது இல்லை உங்களுக்கு.
<laughs>
சரி, அதனால நீ அது எந்த அளவுக்கு அவருக்கு பலமா இருக்குங்கிறதும் தெரியல.
ஏன்னா அவருடைய கம்யூனிகேஷன்லாம் கொஞ்சம் அது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கேப்ல இருக்கு. இனிமே தான் திருப்பி அவர் ரினியூவல் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாரு. எந்த அளவுக்கு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் கொண்டாடுவாருன்னு தெரியல.
ம்.
அதிமுகவில் உள்ள இளைஞர்களை எந்த அளவுக்கு கொண்டாடுவாருன்னு தெரியல. சீனியர்கள் எல்லாமே அவர்கிட்ட தொடர்புல இருப்பாங்க. பட் எல்லா சீனியரையும் எடுத்துட்டு வந்தாருன்னா தவெக இன்னொரு அதிமுகவுடைய இன்னொரு பிரிவால போயிடும். புரியுதா இல்லையா உங்களுக்கு? ஸோ அதுக்கான வாய்ப்பு இல்லை. அது விஜயும் அதை விரும்ப மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஒரு புது மாற்றத்துக்கான ஒரு விஷயமா நினைக்கிறாரு. அதனால செங்கோட்டையனால பலமும் இருக்கு, பலமும் இருக்கு, பலகீனமும் இருக்கு. அப்படிதான் நான் பாக்குறேன். ஆமா, ஆமா, உண்மைதான்.
மாவட்ட செயலாளர்கள் அல்லது வாய்ப்பு வழங்கப்படாத வேட்பாளர்கள், அவர்களெல்லாம் கடைசி நேரத்தில் யாரேனும் வந்து தவெகவில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா 100% வாய்ப்பு இருக்கு. அதுதான் நான் சொல்றேன்.
ம்.
பிஜேபி அண்ட் ஏடிஎம்கேக்கு ஒரு பெரிய சேனலா இருப்பார் செங்கோட்டையன்.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? அது குறிப்பா கொங்குல உள்ள AIADMK தலைவர்கள், பாஜக தலைவர்களுக்கு விஜய ஈஸி அப்ரோச்சுங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா போயிடும் செங்கோட்டையன்ட்ட. நானும் வரேனே, இங்க ஒன்றும் சரியா இருக்கிற மாதிரி தெரியல, நம்மளை வந்து எடப்பாடி ஒன்றும் கழட்டி விடுற மாதிரி தெரியுது, எனக்கு ஒன்றும் சீட்டு தரமாட்டார் போல் இருக்கு, நம்ம பார்த்துருவோம்ண்ணே அப்படிங்கிற மாதிரி ஈஸியா.
ம்.
இல்லைன்னா ஆள் இல்லாமல் இருந்துச்சுல்ல, இப்போ புஷி ஆனந்தெல்லாம் பயப்படுவார்.
ம்.
செங்கோட்டையன் இப்போ கொஞ்சம் ஈஸியா அப்படியா நான் பேசுகிறேன், நான் தலைவர்கிட்ட இப்போ சொல்லிட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அது கண்டிப்பாக ஒரு பெரிய மைனஸ் தான் பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும்.
இப்போ எனக்கு முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு.
அதிலெல்லாம் மாற்றம் கிடையாது. சொல்லுங்க.
சேலத்துக்கு தான் வந்து அவரு பெர்மிஷன் கேட்டிருந்தாரு. காவல்துறை குடுக்கல. இப்ப அவருடைய அடுத்த கட்ட பயணமாக சேலம் இருக்குமா? அல்லது ஈரோடு இருக்குமா? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
சேலம் தான் இருக்கும், சேலம் தான் இருக்கும்.
ம்.
100% சேலம் இருக்கும். என்ன காரணம்னா கண்டிப்பாக அதுக்கு தகுந்தாப்புல பார்ப்பாங்க.
ம். ஓ!
அந்த பொறுப்பு ஏற்றது.
எடப்பாடிய வந்து டார்கெட் பண்ணி பண்ணுவாங்கன்றீங்க.
ஆமா, நீங்க என்ன கோபிச்செட்டிப்பாளையத்துல என்னைய போடுறதுக்கு வரேன்டா, நான் உங்க ஊருக்கு நான் விஜயை கூப்பிட்டு வரேன்டா அப்படின்னு செங்கோட்டையன் போட்டி போடுவார்ல, அவர் ஒரு மொபிலைஸ் பண்ணுவார், ஒரு கூட்டத்தை காட்டுவார்.
<laughs>
இது எல்லாமே கிரெடிட் டு செங்கோட்டையன் தானே. இப்போ நீங்கள் சேலத்தில் போய் பண்ணால் அவர் ஆர்கனைஸ் பண்ணுற அந்த ஒரு தன்மையை பார்க்குறப்ப என்ன ஆயிரும், அவர் ஒரு பூஸ்ட் ஆகிடுவாங்கல்ல தவெக டீம். இது வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி ஏனதானு இருந்துட்டு இருக்கு, ஒரு கூட்டம் இருந்துகிட்டு இருக்கு. அது சரி பண்ண முடியுமா முடியலையாங்கிறது வேற. பட் அவங்களுக்கு ஒரு இன்னைக்கே பார்த்தா ஃபர்ஸ்ட் டைமா பனையூருடைய கதவு திறந்துருக்கு. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்களா?
ம்.
இங்கே வழக்கமாக கதவு விஜய் காருக்கு வரும், டபக்குன்னு கதவு சாத்திடுவாங்க. யார் வந்தாலும் புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், நிர்மல் குமார்லாம் இறங்கி நடந்து போனாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க கட்சியில் சேர்ற அன்னைக்கு. பட் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைமா கதவை திறந்து மீடியாக்களையும் கொஞ்சம் தூரத்துக்கு விட்டாங்க.
ம்.
விட்டுட்டு பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அதனால இப்போ கொஞ்சம் மாறுதல், நிறைய மாற்றங்கள் இருக்கு இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம். கண்டிப்பா விஜய் ஏத்துக்கிறாரா ஏத்தலையோ, செங்கோட்டையன் சில விஷயங்கள் அட்வைஸ் பண்ணுவார். இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணா நல்லா இருக்கும், இப்படி பண்ணணும்னு சொல்லி பார்ப்பார்.
ஓகே. ம்.
அது ஏத்துக்குவாரான்னு தெரியல, அது வேற விஷயம்னு வச்சுங்களேன்.
ம்.
அதனால கண்டிப்பா இந்த மீட்டிங் வருது சேலமா தான் இருக்கும், அதுலலாம் மாற்றம் இல்லை, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் அப்படிதான் பார்க்குறேன்.
ஓகே. இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ நீங்க சொன்னது போல மீண்டும் அதே நேற்று தினம் நம்ம பேட்டியில சொல்லியிருந்தீங்க. அமித்ஷாவினுடைய சொல்லுக்கு இணங்க தான் ஒண்ணு ஒண்ணும் செய்யறாருன்ட்டு. இப்போ செங்கோட்டையன் தவெகல இணைஞ்சிட்டாரு. செங்கோட்டையன் மட்டும் இல்ல, புதுச்சேரியினுடைய பாஜக முன்னாள் தலைவர்கள்லாம் கூட சேர்ந்திருக்கிறாங்க. அதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
சேர்ந்துருக்காங்க, சேர்ந்து.
இவர் சொல்றாரு கொள்கை எதிரின்றாரு.
ஆமா ஆமா ஆமா.
அதே பிஜேபியில இருந்தவங்களை எல்லாம் கூட சேர்க்கிறாரு. இப்போ என்னன்னா, இப்ப பிஜேபி என்ன நகர்த்தும் காய்களை, எடப்பாடியை வீக்கன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் கடுமையான அது தொடர்ந்து வைக்கப்படுகிறது. இந்த தேர்தல்ல எடப்பாடியை வந்து காலி பண்ணிட்டு அந்த இடத்த நம்ம ஃபில் பண்ணணும், பிஜேபி அதுதான் நினைக்குதுன்ற ஒரு விமர்சனம். தவெகவை இவர் அனுப்பியது மூலமா எப்படி சாதிப்பாங்க, அதை என்னென்ன மாதிரிலாம் ஸ்கெட்ச் போடுவாங்க?
ஆமா, இது 100% நம்ம தான் சொல்றோம். 2029ல விஜயை உடைக்கிறதுக்கான வேலைகள் தான் இதெல்லாம். ஒரு ஸ்டேஜ்லங்க நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ஆதவ அர்ஜுனும் செங்கோட்டையனும் அதிருப்தியா இருக்காங்க, தனித்து போட்டியிடுறதை விரும்பல.
ம்.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதனால இன்னைக்கு 2 நாளா அவங்க பனையூர் மீட்டிங்கே போகல அப்படின்னு ஒரு சூழ்நிலை 2029ல வருதுன்னு வச்சுங்க. செய்தி வருது, எப்படி இருக்கும்? தவேக்கால ஒரு டீம் வந்து ஒரு அதிருப்தியா இருக்காங்க, கூட்டணி வேணும். ஏன்னா 2026 தேர்தலே நம்மளுக்கு கூட்டணி இருந்திருந்தா நம்மளும் ஒரு 40 தொகுதி 50 தொகுதி ஜெயிச்சிருக்கலாம். அதனால நம்ம வந்து இந்த முறை பிஜேபி வந்து நம்மளை கூப்பிடுது, நம்ம போகணும்னு சொல்லிட்டு செங்கோட்டையனும் அதே மாதிரி விருப்பத்தில் இருக்காரு, ஆதவ அர்ஜுனும் இவங்கெல்லாம் வருத்தப்பட்டுட்டு வெளியே இருக்கிறாங்க, போகாம இருக்காங்க, விஜய் என்ன முடிவெடுக்க போறார் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்.
ம்.
ஸோ பிஜேபி அதனாலதான் தனக்கான ஆட்களை அனுப்புது. சரி, இந்த விஷயத்துல வந்து இவர் எடப்பாடி கிளைம் பண்ணவே முடியாது, நீங்க ஏங்க அவரை அனுப்புனீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம், கட்சியை விட்டு நீக்கினது நீங்க, அந்த பலனை நீங்க தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான் பிஜேபியோட கணக்கு. இதுல சரி, இதை விட்டுருந்தாங்கன்னா பேசாம இருந்திருக்கலாம். இவர் தான் கட்சியை விட்டு நீக்கிட்டாரு, நீக்கணும்னு அவர் முடிவு எடுக்கிறாருங்க, இதை எப்படிங்க நாங்க பண்ண முடியும் அப்படின்னு பிஜேபி ஈஸியா கழண்டுக்கும்.
ம்.
ஆனா செங்கோட்டையன் கண்டிப்பா பாஜகவிடமோ நிர்வாக அமித்ஷா நிர்மலா சீதாராமன்ட்ட சொல்லாம இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டாருங்கிறது என்னுடைய எண்ணம். ஆணித்தரமான விஷயம் அது. அதனால மாற்றமே கிடையாது. ரொம்ப கம்ஃபர்ட்டா தன்னுடைய ஆதரவாளர்களோட போறாருன்னா ஒரு பிஜேபி ஆசீர்வாதம் இல்லாம வாய்ப்பே இல்லை.
அப்போ திமுகவுக்கு இது நல்ல லாபகரமா போயிடும்ல.
பிஜேபி தெளிவா இருக்கு
ஒரு பக்கம் கொள்கை எதிரின்றாரு.
100% வைக்கும்.
அப்போ பிரச்சாரத்தின் போது பாருங்க பிஜேபியோட பக்கா பி டீம் கைகூலி, பிஜேபியோட முன்னாள் தலைவரை போய் சேர்த்து வச்சிருக்கிறாரு. செங்கோட்டையன் நான் ஒண்ணு ஒண்ணு அமித்ஷா சொல்லி தான் செஞ்சேன்னு சொல்றாரு. அவரை போய் சேர்த்து வச்சிருக்கிறாரு. அப்ப அமித்ஷா சொல்லி தான் சேர்த்துக்கிட்டாரு. அப்ப அமித்ஷாவுக்கும் உங்களுக்கு தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி ஈஸியா அவர் அடிச்சிடலாமே சார் தவெகவை.
ஆமா, ஈஸியா பண்ணுவாங்க. நீங்க ஓபிஎஸும் போயிடுவாரு. யார்கிட்ட? தாவேக்காட்ட. டிடிவியும் போக போறாரு.
கூட்டணியாவா?
ஆமா, கூட்டணியா கண்டிப்பா போவாங்க. வேற வழி இல்லைல்ல, அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை.
ம். ஏன் நேத்தே சொல்லிட்டாரு திரு டிடிவி தினகரன் அவர்கள்.
ஆமா, அது ஆட்டோமேட்டிக்கா அங்க போய் சேர போறாங்க.
ம்.
சேர்ந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா திமுக ஈஸி தானே.
ம்.
சரி, நீங்க விமர்சனமே பண்ண வேணாம். கேம் நீங்க வந்து பிஜேபி மட்டும் அடிச்சா போதும். நீங்க தவெக அவங்க வேலையை அதை பார்த்துக்கும். அண்ணா திமுக உள்ள ஆட்கள் எல்லாமே அண்ணா திமுக ஆட்கள் ஆயிடுச்சு. இது கிட்டத்தட்ட அண்ணா திமுகவுடைய பி டீம் ஆயிடுச்சு தவெக. இப்ப இந்த கூட்டணிலாம் சேர்ந்துருச்சுன்னா இன்னைக்கு செங்கோட்டையன், டிடிவி, ஓபிஎஸ் அப்படின்னா என்ன ஆகும் அது உங்களுக்கு?
ம். ம்.
அண்ணா திமுகவோட பி டீம் அது தவெக.
ஓகே.
அது அண்ணா திமுக பி டீமை வச்சு 2029 தேர்தலை அது சந்திக்கும். அப்போ ஏ டீம்ங்கிறது அண்ணா திமுக ஏ டீம் சுத்தமாக வீக்காக போக போகுது, பி டீம் ஸ்ட்ராங்காக போகுது. பிஜேபிக்கு எதாக இருந்தாலும் லாபம் தானே. அதிமுக ஏ டீமாக இருந்தானே பி டீமாக இருந்தானே அதுக்கு லாபம்.
ம்.
அது அவங்களுடைய கணக்கு அதுதானே, அதில் மாற்றமே கிடையாது. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார். செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்திருக்கிறார். இதன் மூலம் அஇஅதிமுகவிற்குள் என்ன விதமான இம்பாக்டை ஏற்படுத்தும்? தவெகவிற்கு எப்படியெல்லாம் சாதகங்களும், பாதகங்களும் இரண்டையும் வந்து கூறியிருக்கிறீர்கள். தொடர்ந்து பார்ப்போம் என்ன விதமான மாற்றங்கள் வரக்கூடிய காலங்களில் ஏற்படுகிறது என்பது பற்றி. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி, நன்றி.